அன்பர்களே, இன்று சனிக்கிழமை காரமடை ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கோவை மாவட்டம் காரமடை பழைய பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ளது. காரை மரங்கள் நிறைந்திருந்ததால் இந்த தலம் காரமடை என பெயர் பெற்றது. ஸ்ரீ ராமானுஜர் இத்தலத்திற்கு வருகை தந்த போது ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுள்ளார். இந்த பகுதியை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் தங்கள் பலமும் வளமும் பெருகிட ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலை கட்டினர். அதுவே இக்கோவிலாகும். கிழக்கு நோக்கிய ஆலயம் கற்றளியாக உள்ளது. உள்ளே நுழைந்ததும் 6 தூண்கள் கொண்ட மகாமண்டபம். ஒவ்வொரு தூண்களிலும் கடவுளரின் புடைப்புச் சிற்பங்கள் உள்ளன. அவற்றுள் இடப்பக்கம் இரண்டாவது தூணில் தெற்கு நோக்கி ஆஞ்சநேயர் அருளுகிறார். கருவறையில் பாமா ருக்மணி சமேதராக சந்தான வேணுகோபால சுவாமி காட்சி தருகிறார். வேண்டியதை அருளும் வரப்பிரசாதி இவர், மகப்பேறு அருள்பவர். கோஷ்டத்தில் புடைப்புச் சிற்பங்கள் கொண்ட தசாவதார சிற்பங்கள் அமைந்துள்ளது. மீன் சின்னமும் உள்ளது. ஆலயத்திற்கு தெற்கு பகுதியில் துளசி மாடம் உள்ளது. ஆலயத்தின் எதிரே அழகிய மண்டபத்துடன் விளக்கு தூண் உள்ளது. நாள்தோறும் இருகால வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சனிக்கிழமைகளில் சிறப்பாக பஜனை நடைபெறும். அன்றைய தினம் ஏராளமான மக்கள் இங்கு வந்து பெருமாளை வழிபடுகின்றனர். பௌர்ணமி நாளில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று தீபாராதனை நடைபெறும். அதன் பின் சந்திர தரிசனம் செய்தால் சுபிக்ஷ வாழ்வு கட்டிடுமாம். வளர்பிறை ஏகாதசி நாளில் காலை சிறப்பு அபிஷேகமும், தேய்பிறை அஷ்டமி மற்றும் ரோகிணி நாளில் மாலை 6 மணிக்கு அபிஷேக ஆராதனையும் நடைபெறுகின்றன. இந்த நாளில் துளசி மாலை சாற்றி வழிபட்டால் துன்பங்கள் விலகி பேரின்ப வாழ்வு அமையும். மார்கழி மாதம் முழுவதும் திருப்பள்ளி எழுச்சி பூஜை சிறப்பாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி, கூடாரைவல்லி முதலிய நூல் நாட்கள் இங்கு மிகவும் சிறப்பானவை. புரட்டாசி சனிக்கிழமைகளும் இங்கு விழா நாட்களாகும். இங்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நல்ல அறிவு நற்குணங்களோடு குழந்தைகள் பிறக்க சந்தான வேணுகோபால சுவாமிக்கு வெண்ணெய் கற்கண்டு படைத்து துளசி மாலை சாற்றி வழிபடுகிறார்கள். குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் செய்யும் நிகழ்ச்சியும் இங்கு நடைபெறும். கிருஷ்ண ஜெயந்தி இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பல்வேறு பட்சணங்கள் நிவேதனம் செய்யப்பெற்று உற்சவர் திருவீதி உலா மற்றும் உரியடி விழாவும் நடைபெறுகிறது. தங்கள் குழந்தைகளை அன்றைய தினம் கோவிலுக்கு அழைத்து வந்து பெருமாளை வழிபடுகின்றனர். ஆலயத்தின் தெற்கு பகுதியில் துளசி மாடம் அமைந்துள்ளது. காரமடையில் அருள் புரியும் பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.